சாத்திரம் கேட்பவர்களையும் சொல்பவர்களையும் கடவுள் அங்கீகரிப்பதில்லை. சாத்திரிகள் எதிர்வு கூறுபவர்களாகவும் திருமண தரகர்களாகவும் செயல்படுகிறார்கள். கடவுளை தவிர வேறு எவராலும் எதிர்வு கூற முடியாது என கடவுள் எனக்கு வாக்களித்திருக்கிறார். சிலர் எதிர்வு கூற முடியும் என சொல்வது பொய்யாகும். உங்களிடமே சில தகவல்களை பற்றி உங்களுக்கு சாத்திரம் சொல்வதை உங்களில் பலர் அறிவீர்கள். சாத்திரம் கேட்பவர்களையும் சாத்திரம் சொல்பவர்களையும் அவள் கடவுள் அங்கீகரிப்பதில்லை. சாத்திரிகள் குறையிருப்பதாக சொல்லி சாந்தி செய்வதனையும் அவர்களே பொறுப்பேற்பார்கள். சாத்திரத்தை விட சாந்தியில் அதை உங்களிடம் அதிகம் சம்பாதிப்பார்கள். சாந்தியை கட்டாயப்படுத்துவதை நீங்கள் உணர முடியும். உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்பவர்கள் கடவுளை தவிர வேறு எவரும் இல்லை. அதிகாலை 5 மணிக்கு எழுந்து வடக்கு நோக்கி மடிகாலிலிருந்து கையேந்தி கடவுளிடம் உங்கள் கோரிக்கைகளை ஒப்படைத்து வாருங்கள். அவ்வாறு இருந்து வணங்க முடியாதவர்கள் இருந்தோ நின்றோ படுத்தோ உங்களால் முடிந்த முறையில் வணங்குங்கள். சாந்தி செய்பவர்களிடம் சாஸ்திரிகளிடம் போக தேவையில்லை. சில சமயத்தவர் புலாலை மனிதர் உண்ணலாம், கடவுள் மனிதருக்காகவே அவற்றை படைத்துள்ளார் என கூறுகிறார்கள். இது தமது சமய முறையில் கடவுளை வணங்காதவர்களை கொல்லுவதும் கடவுளுக்காக செய்யும் காணிக்கையாகும் எனவும் கூறுகிறார்கள். எந்த ஒரு வழிகாட்டியும் கடவுளின் பிரதிநிதியும் அவ்வாறு கூறியிருக்க மாட்டார். அச்சமயத்தில் தீவிரமானவர்கள் அவ்வாறு திரிவுபடுத்தி சமயத்தில் சேர்த்திருக்க வேண்டும். பிசாசு தன்மை கொண்டது என தன்சானிய மக்களால் கருதப்பட்ட தன்சானிய டைகரை ஒழித்து விட்டதாக கூறும் தன்சாரியரை தன்சானிய டைகரை விட கொடூரமானவர்கள் என விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இப்படி இயற்கையின் கொடையான எந்த உயிரினத்தையும் அழிக்க மனிதருக்கு உரிமை இல்லை என அவர்கள் கூறுகிறார்கள். அவர்களால் முழுமையாக எதனையும் ஒழித்துவிட முடியாது எனவும் கூறுகிறார்கள். ஒழிக்கும் வேலை கடவுளுடைய என்பதை விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொள்வது போல தெரிகிறது. அதனை இனம் பெருக்குவதற்காக எஞ்சியிருப்பதாக கருதும் தன்சானிய ரைகரை தேடி காடுகாடாக அலைகிறார்கள். பொது மக்களை அழிவின் விளிம்புக்கு கொண்டு செல்லும் சாத்தான் செய்தான். அரசுகள் நல்லெண்ணம் கொண்டு நிதி சேர்ப்பதாகவும் கோடீஸ்வரர்களை உருவாக்குவதாகவும் கூறுகிறது. கோடிக்கணக்கான மக்களில் இதுவரை எத்தனை பேரை கோடீஸ்வரர்களாக்கியுள்ளார்கள், எத்தனை பேரை குட்டிச்சுவர்களாக்கியுள்ளார்கள் என கேட்கிறேன். ஒருவரை பணக்காரராக்கி எதனை கண்டார்கள்? எத்தனை குடும்பங்கள் இதனால் ஒரு நாள் உணவே இழக்கின்றன என்பது தெரியுமா? நிதிதான் என்ன சாதனை படைத்ததென கேட்கிறேன். அதில் சேர்த்த நிதியை கொண்டு எத்தனை தொழிற்சாலைகளை அமைத்துள்ளார்கள் என கேட்கிறேன். அதிர்ஷ்ட லாபச்சீட்டு 1000 பேருக்கு நிரந்தர தொழில் வழங்குவதற்காக நடத்தப்படுகிறதா? 365 நாட்களிலும் எத்தனை லாபச்சீட்டுகள் நடத்தப்படுகின்றன? ஒரு வருடத்தில் 365,000 பேருக்கு நிரந்தரமான தொழில் வழங்கும் அதிர்ஷ்டம் உருவாக்கப்பட முடியாதா? தெரிவு செய்யப்படும் 1000 பேருக்கு நிறைவான சம்பளத்துடன் நிரந்தரமான தொழில் வழங்குவதற்காக அந்த அதிர்ஷ்ட லாபச்சீட்டை திசை திருப்ப முடியாதா? முருகக் கடவுளிடம் அந்த வேலையை ஒப்படையுங்கள். 365 நாட்களிலும் 365 பாரிய கம்பெனிகளை உருவாக்கி 365,000 பேருக்கு நிரந்தரமான தொழில் வழங்கிவிடலாம். அதிர்ஷ்டம் என்பது சக்தியுடன் இருப்பவர்களுக்கும் சக்தியை சேர்த்தவர்களுக்கும் கடவுள் வழங்கும் இன்பமாகும். எல்லாவற்றிலும் அவர்களுக்கு ஏற்படும் அதிர்ஷ்டமே கடவுளின் சக்தி என அவர்கள் திடமாக நம்புகிறார்கள். அவர்கள் நினைக்கவே நிறைவேறுகிறது. அது முருகக் கடவுள் செயல் என வணக்கத்தை தொடர்கிறார்கள். அச்சக்தி அவர்களால் இன்றோ நேற்றோ அன்றோ முற்பிறவியிலோ சேகரிக்கப்பட்டதாக இருக்கலாம். அதனை பின்வருமாறு மட்டுமே சேகரிக்க முடியும். அதிகாலை 5 மணிக்கு முடிந்தவர்கள் வடக்கு நோக்கி மடிகாலிலிருந்து கையேந்தி கடவுளிடம் உங்கள் மொழியில் கோரிக்கை வையுங்கள். முடியாதவர்கள் உங்களால் இயன்ற நிலையில் கடவுளை வணங்குங்கள். உங்களுக்கு எல்லாம் சித்தியாகும். எல்லாம் அதிர்ஷ்டம் போல் சித்தியாகும்.